டாஸ்மாக்கில் மட்டும் வருடத்திற்கு 5400 கோடி முறைகேடாக ஊழல் செய்து சம்பாதிக்கிறார்கள். திமுக கூட்டணி கட்சிகளை பணம் கொடுத்து தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள். திமுக எப்பொழுது ஆட்சிக்கு வந்ததோ அப்பொழுதே தமிழகம் தலைகுனிந்து கிடப்பதாக திமுக மீது அதிமுக முன்னாள் அமைச்சர் செம்மலை குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்த நாளையொட்டி அரியலூர் மாவட்ட அதிமுக சார்பில் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் முன்னாள் அரசு தலைமை கொறடாவும் ராஜேந்திரன் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அதிமுக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான செம்மலை கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது அண்ணா யாருக்கு சொந்தம் என பட்டிமன்றம் வைத்தால் பட்டிமன்ற நடுவர் கண்டிப்பாக அதிமுகவிற்கே சொந்தம் என கூறுவார். அண்ணா முதலமைச்சராக இருந்தபோது அமெரிக்காவில் சிகிச்சை பெற்ற அதற்கான செலவு குறித்து சட்டப்பேரவையில் எழுப்பிய கேள்விக்கு என்னுடைய மருத்துவ செலவை கட்சியும் ஏற்கவில்லை, நானும் கொடுக்கவில்லை, ஆட்சி பணத்தை எடுத்தும் கொடுக்கவில்லை. என்னுடைய சிகிச்சைக்கான முழு செலவையும் என்னுடைய தம்பி எம்ஜி ராமச்சந்திரன் ஏற்றுக்கொண்டார். எனவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமே அண்ணா அவர்கள் சொந்தம் என்பதற்கு வேறு சாட்சி தேவையில்லை. இன்றைக்கு மத்திய அரசாங்கம் தொகுதி மறுவரை செய்கின்ற காரியத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற தொகுதிகள் எண்ணிக்கை குறையும் என்றால் அதனை தடுத்து நிறுத்துவோம் எனவும் தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டோம் என திமுக தலைவர்கள் தலைமையில் இரண்டு சூளுரைகளை திமுகவினர் எடுத்துள்ளனர். ஆனால் இந்த இரண்டு சூளுரைகளுமே அவரும் அவருடைய கட்சியும் பொருத்தமற்றது என்பதை சொல்லிக் கொள்கிறேன். தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டோம் என சூளுரை எடுத்துள்ளனர். நான் கேட்கிறேன், தற்பொழுது என்ன தலை நிமிர்ந்து இருக்கிறது? எனக்கே கேள்வி எழுப்பிய செம்மலை, என்றைக்கு ஆட்சி பொறுப்பிலிருக்கு வந்தீர்களோ அன்றையிலிருந்து தமிழகம் தலைகுனிந்து தான் கிடக்கிறது. எந்த தொழிலை இவர்கள் சிறப்பாக செய்கிறார்கள் என்றால் டாஸ்மாக் தொழிலை சிறப்பாக செய்கிறார்கள். டாஸ்மாக்கில் மதுபானம் ஒரு நாளைக்கு 1 கோடி 50 பாட்டில்கள் விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் கூடுதலாக வைத்து விற்கிறார்கள். அப்படி என்றால் ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபாய் அரசாங்கத்திற்கோ கஜானாவிற்கோ போகாது. அதை வசூல் செய்து சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்த்து வருகிறார். அதற்கான அமைச்சர் ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபாய் என்று சொன்னால் மாதத்திற்கு 450 கோடி, வருடத்திற்கு 5400 கோடியை முறைகேடாக ஊழல் செய்து 5400 கோடி ஒரு ஆண்டிற்கு சம்பாதிக்கிறார்கள் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஆட்சி நீடிக்க வேண்டுமா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஊழல் செய்யாத துறையே இல்லை என்ற அளவிற்கு ஊழல் நடைபெறுகிறது. இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில் கம்யூனிஸ்ட் எப்படி அவர்களோடு உறவாடி கொண்டிருக்கிறார்கள் என்பது தான் தெரியவில்லை. முத்தரசன் முழுமையாக திமுகவிற்கு ஜால்ராவாக மாறியுள்ளார். காரணம், திமுகவின் கட்டுப்பாட்டுக்குள் சென்று விட்டார்கள். முத்தரசன் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பரவலாக ஒரு பேச்சு கூட்டணி கட்சிகளை பணத்தை கொடுத்துதான் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று குற்றச்சாட்டு இருந்தது. பின்னர் பதவி விலகிய முத்தரசன் சொல்கிறார், திமுகவிடம் நாங்கள் மட்டுமா பணம் வாங்கினோம், திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சியுமே பணம் வாங்கினோம் என்றார். இது ஒப்புதல் வாக்குமூலமாக கருதப்படுகிறது என கூறினார். அதிமுகவில் தற்பொழுது 5000 பேர் புதிய நிர்வாகிகளாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் ஒருத்தருக்கு 5 ஓட்டுகளையாவது பெற்றால் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அதற்கு நாம் அனைவரும் பாடுபடுவோம் என கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
வசூல் செய்து அந்த பணத்தை சேர்க்க வேண்டிய இடத்திலே சேர்த்தார்.
ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபாய் என்று சொன்னால் மாதத்திற்கு 450 கோடி, வருடத்திற்கு 5400 கோடி. ஆக முறைகேடாக ஊழல் செய்து 5400 கோடி ரூபாயை ஒரு ஆண்டுக்கு அவர்கள் சம்பாதிக்கிறார்கள் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நீடிக்க வேண்டுமா என்பதை மட்டும் தயவு செய்து நீங்கள் எண்ணி பாருங்கள். ஊழல் இல்லாத துறையே இல்லை என்ற அளவிற்கு அனைத்து துறைகளிலும் ஊழல் கொண்டு இந்த கம்யூனிஸ்டுகள் எப்படி அவர்களோடு உறவாடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் தெரியவில்லை. வீரபாண்டியனாகட்டும், முன்பு முத்தரசன் இருந்தார். முத்தரசன் டோட்டலா ஜால்ராதான். அதாவது நாதஸ்வரத்துக்கு ஒத்து எப்படியோ இவர் ஒத்து ஊதிக்கிட்டே இருப்பார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட அப்பப்ப ஏதோ குரல் கொடுப்பாங்க. ஆனா அதை எடுபடுறதில்லை. காரணம், அவர்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் சென்று விட்டார்கள். இருந்து விலகுவதற்கு முன்னாலே முத்தரசன் சொன்னார், ஒரு பரவலாக ஒரு பேச்சு, திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கூட்டணி கட்சிகளை பணத்தை கொடுத்துதான் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு இருந்து வந்தது. சொல்லுகிற போது முத்தரசன் சொல்லுகிறார், என்ன திமுக நாங்கள் மட்டுமா பணம் வாங்கினோம், இடதுசாரி கம்யூனிஸ்ட் தான் வாங்கியது, திருமாவளவன் தான் வாங்கினார், கொங்கு அந்த கட்சியும் தான் வாங்கியது, எனவே கூட்டணி கட்சியில் இருக்கிற அத்துணை கட்சிகளும் தான் வாங்கியது, நாங்கள் மட்டுமா வாங்கிறோம் என்று சொல்லி இந்த கன்ஃபசன் ஸ்டேட்மெண்ட் ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்திருக்கிறார். ஆக இப்பொழுது கூட்டணியை எப்படி கட்டுப்பாட்டுக்குள் இவர்கள் வைத்திருக்கிறார் என்பதை நம்முடைய மாவட்ட மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். 1000 பேரும் அவர் சொன்னதை போல இன்றைக்கு நாம் பாக கிளைகளை ஆரம்பித்திருக்கிறோம். அந்த கிளைகளுக்கு 9 நிர்வாகிகளை உருவாக்கி இருக்கிறோம். ஒவ்வொருவரும் ஒரு 5 வாக்குகளை நாம் பெறுவோமே ஆனால் இந்த 2 தொகுதிகளையுமே பலாயிரக்கணக்கான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்து இந்த வெற்றியின் மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கோட்டையிலே அமைத்து.